அருமைச்சட்டி ஏதோ வைண்ட சாமின்னு கூடி இருக்கிற ஆயிரக்கணக்கான மக்களும் நினைக்கலாம், இது ஒரு சாதிக்கு சொந்தமான தெய்வம் தானே, நாமத்தை விட்டுட்டு போய்கிட்டே இருந்தா நிறைய பேர் கேட்கறாங்க, வாங்க அண்ணாச்சி வாங்க, சௌக்கியமா? ஆமா ஐயா நல்லா இருக்கு. என்ன ஒரு மாதிரி திணறியே, என்ன நீங்க ஐயா வழி தானே? ஆமா. நீங்க நாடார் தானே? உடனே அந்த ஆள் அப்படியே கூன்றார், கூனி குறுகி நடந்த சம்பவம் அப்படியே கூனி குறுகிறார். ஒண்ணு மனசுக்குள்ள அந்த ஆளு சிரிக்கிறது, வாங்க ஐயா வாங்க, என்ன அப்படி சல்லம் படுறியே, வாங்க, என்னங்காச்சு நம்ம சாதி. இவருக்கு ஒண்ணும் சொல்ல முடியல. ஏனென்றால் அவர் நாடாரே அல்ல, நாமமிட்டவரெல்லாம் நாடார் என்ற ஒரு எண்ணம் சில பேர் உள்ளத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப ஐயாவளி என்றால் அதற்கு மட்டும்தான் சொந்தம் என்று நினைக்காதீர்கள். இங்கு ஐயாவளி கோயில் முருகன் வைத்து நடத்துகிறார், முருகன் நாடார் என்று நினைக்க கூடாது, அவன் ஐயாவளி பிள்ளை இல்லையா, அவருடைய ஐயாவுடைய பிள்ளை. நீங்கள் யாரெல்லாம் ஐயாவுடைய பிள்ளை யாரெல்லாம்? சாணான் இடையன் சாதி வணிகனுடன்
நானாத காவேரி நல்லது கற்பட்ட
சூத்திரன் பிரம்மான் கொள்வாணியன் பறையன்
கம்மாளன் ஈழன் கருமரவன் பரவன்
பிரம்மான சூராணி வேகாண்டர் இடையன்
சக்கிலியரோடு சாதி பதினெட்டுகளும்.
அம்மா எங்க போறீங்க? அப்படி அப்படி இவ்வளவு மக்கள் இருக்குது, எந்திரிக்க முடியும், வசமா போ பழகுங்க. அந்த சேருக்கு அந்த ஆள் அப்படியே போ பழகுங்க, ஒன்னும் பண்ண முடியாது தாயே. கொஞ்சம் அமைந்திருந்து கேட்டா என்ன உங்களுக்கு நிகழ்ச்சியை வீட்டுக்கு போகணுமா? இவ்வளவு பெரிய கொடுத்துட்டு எப்படியா அசைச்சு பண்ணி போயிருன்னு நினைக்கிறீங்க? ரைட் ஐயா உண்டு. அப்போ அந்த நினைவு இத்தனை சாதி மக்களையும் ஐயா ஒன்றாக்கி வைத்து இத்தனையும் சான்றோர் என்று சொன்னார். நீங்க அதுதான் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். சான்றோர்னா யார்? யார் சான்றோர்? இது ஒரு சாதி என்று நினைக்க வேண்டாம். அகிலத்திரட்டு சொன்ன சான்று ஐயாவே, ஐயா வழி என்பதே சாதிகளை உடைத்தறிய வந்த வழிதான் ஐயா வழி. அதை முதலில் நினைத்துக் கொள்ளுங்கள். இது பரந்த வழி. தருமபுரியில நடக்கிற நிகழ்வை பார்த்தா நாளைக்கு அங்க பதிகட்டு நினைவை, இனி அங்க பிரச்சனையே வராதியா. ஒரு ஐயா பதியை கட்டி பார்ப்போம், சிவச்சந்திரன் இறக்குங்க, தடை உத்தர மாத்துங்க, அங்க ஒரு மேடையை போடு, சிவச்சந்திரன் நிகழ்ச்சியை வை, வெற்றதை பார்ப்போம். இனி நடக்காது. காரணம் ஐயாவை அறிந்து விட்டார். தூத்துக்குடி, திருநெல்வேலி இதெல்லாம் என்ன சாதாரண மாவட்டமா சொல்லுங்க? ஒவ்வொருத்தரும் எத்தனை பண்ணிக்கிட்டு இருந்தவன் இன்னைக்கு அத்தனை பெரிய அருவா தூக்கணும் எல்லாம் அறிவோம் நமோ என்று நாமமிட்டு செல்லுகிறானே, நிலை மாற்றப்படவில்லையா சொல்லுங்க மக்களே? மாறிருக்கா இல்லையா?
அவனை போடணும்னு பேசிட்டு இருக்கிறதுல ஒருத்தன் டப்புன்னு வெட்டிட்டு போய்கிட்டே இருக்கான். ஏன்னா என்ன செய்ய, நீ தானே சொன்ன போட சொன்னி, அம்மா தான் வெட்டிட்டான். இது ஒரு காலம் நடந்தது. ஆனா இன்றைக்கு அந்த இடத்தில் இருக்கிறவன் என்னிடம் வந்து சொல்லுகிறான், ஐயா நான் ஐயாவுடைய பிள்ளையாக இருக்கிறேன், ஆனாலும் என்னை பார்த்து பயப்படுகிறார்களே, அது நீ முன்னால் செய்த வினை. நான் பயம் இல்லாமல் மாற்ற வேண்டுமா? என் மேடையிலே ஏறின, என் மேடையிலே ஏறின நாமத்தை வச்சேன், என் பிள்ளடா அண்ணன் தூக்கி அவன் பார்த்தா எனக்கு இப்படி இருக்கா, நான் இப்படித்தான் பார்க்கணும், என் பிள்ளடா அண்ணன். இன்னைக்கு அவன் அந்த ஊரிலே தலைவனாக்கப்பட்டிருக்கிறான். அதுதான் அதுதான் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கோயில்பட்டி என்று மாவட்டங்கள் தோறும் ஐயாவழிக்காரர்கள் இருக்கிற இடத்திலே சாதி சண்டை வந்தது கிடையாது. அதுதான் முதலிலே. ஆக சாதி சண்டை ஒழிய வேண்டும் என்றால் எல்லோரும் நாம விட்டு வாருங்கள், என் அப்பன் ஐயாவுடைய வழிக்கு வாருங்கள், அது சிறப்பு கிடைக்கும். அவன் சாதாரணமானவன் அல்ல. அவன் யார்?